Lord. யாவரும் இயேசு நாமத்தினால் வாழ்த்து. இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். Book of Joshua chapter three verse seven. பின்பு யோசுவா ஆசாரியர்களை நோக்கி, உடன்படிக்கை பெட்டி எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னே க- நடந்து போங்கள் என்றார். அப்படி உடன்படிக்கை பெட்டி எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னே போனார்கள். தலைவன் சொல்லுகிறதை அந்த ஆசாரியர்கள் கேட்கிறார்கள். யார் தலைவன்? யோசுவா. உடன்படிக்கை பெட்டி எடுத்துக்கொண்டு நடந்து போங்கன்னு சொல்றாரு. சொல்ற மாதிரி போறாங்க. ஆண்டவர் சொல்ற மாதிரி செய்யுங்க. யார் சொல்ற மாதிரி இல்ல, கர்த்தர் சொல்ற மாதிரி மட்டும் செய்யுங்க. நீங்க கர்த்தர் சொல்ற மாதிரி செஞ்சீங்கன்னா உங்க காரியம் ஜெயமா இருக்கும். நீங்க கர்த்தர் சொல்ற மாதிரி செஞ்சு பாருங்க, நீங்க வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. நீ கர்த்தர் சொல்ற மாதிரி செய்யுங்க. அது யோர்தானா இருந்தாலும் ரெண்டாய் பிளந்து கரை புரண்டு வருகிற யோர்தான் உங்களை பார்த்தா கண்ட்ரோல்ல நிக்கக்கூடிய, கண்ட்ரோல் பண்ணுகிற கிருபை கர்த்தர் கொடுப்பார். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசு வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். அந்த மனுஷன், தேவ மனுஷன், வழிநடத்துகிற தலைவன், நல்ல தலைமைத்துவத்தின் அபிஷேகம் பெற்ற மனுஷன் சொல்லுகிற வார்த்தையின்படி புறப்பட ஆரம்பிக்கிறார்கள். கர்த்தருடைய பெட்டி எடுத்துக்கொண்டு முன்னே போகிறார்கள். ஜனங்கள் அதை பின்னே பின்பற்றுகிறார்கள். மகிமை முன்னே போகட்டும், ஜனமே நீ பின்னே போ. நீ முன்ன போயிட்டு மகிமை பின்னால வராது. உன் ம- கர்த்தருடைய மகிமை முன்ன போகணும். அதை பார்த்து பார்த்து தான் நடக்கணும். கர்த்தரை பார்த்து நடக்கணும். பரலோகத்தை பார்த்து நடக்கணும். சிங்காசனத்தை பார்த்து நடக்கணும். மண்ணை பார்த்து இல்ல, விண்ணை பார்த்து நடக்கணும். மண்ணை பார்த்தா மண்ணா போவோம், விண்ணை பார்த்தா உயர்த்தப்படுவோம். பரலோகம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். வியாதி நீங்கிக் கொண்டிருக்கிறது. பிறந்த நாள் திருமண காண்பவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். அக்கினி இறங்கிக் கொண்டிருக்கிறதை காண்கிறேன். கோர்ட் கேஸ் இன்னைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, கர்த்தர் ஒரு அற்புதம் செய்கிறார். தடைகள் உடைக்கப்படுகிறது. இயேசு நாமத்தில் உங்கள் கண்கள் அற்புதங்களை காணட்டும். இன்றைக்கு கர்த்தர், நீங்க ஒவ்வொன்றும் கர்த்தர் கேட்டு செய்யுங்க. கர்த்தர் உங்களுக்கு முன்ன போகட்டும். உங்க கர்த்தர் கேட்டு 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 செய்யுங்க. இது எடுக்கலாமா, இது செய்யலாமா, இதை கொடுக்கலாமா, இன்னார பார்க்கலாமா, இந்த விஷயத்துக்கு இந்த கா- காரியத்தை பேசலாமா, என்கொயர் பண்ணி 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 செய்யுங்க. என் வாழ்க்கையில் அதை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஜெபம் பண்ணுவேன், செய்வேன். அந்த காரியங்கள் ஒருவேளை சூழ்நிலைகள் வேற மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல ஆண்டவரே, நீங்க சொன்னதை நான் செஞ்சுட்டேன், மிச்சத்தை நீங்க பாத்துக்கோங்க ஆண்டவரே. விட்டு கொடுத்துருங்க, கர்த்தர் பார்த்துப்பார், கலங்காதீங்க. கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கலங்காதீங்க. பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இந்த நாள் பிறந்த நாள் திருமண காண்பவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதிகள், பலவீனங்கள் மாற்ற. I pray specially for pray for sick people. யாரெல்லாம் சிக்கா இருக்கீங்களோ உங்க பலவீன பகுதியில கை வைத்துக் கொள்ளுங்கள். God is healing you. தொடுகிறார், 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 தொடுகிறார். Heal in Jesus name. செத்த உறுப்புகள் உயிரடைவதாக. Take this prophetic word. பிறந்த நாள் திருமண காரணங்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். என்ன தெரியல, திரும்ப இந்த வார்த்தை வந்துட்டே இருக்குது. யாரோ ஒருத்தர் இன்னைக்கு என் பர்த்டே, இன்னைக்கு என் வெட்டிங் டே, பிரதர் என்ன பிளஸ் பண்ணுவீங்களான்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பிளஸ் பண்ணிட்டே இருக்கிறார். கர்த்தர் உங்களை பிளஸ் பண்ணிட்டே இருக்கிறார். God is blessing you double. ஒரு வசனம் வேணும்னு கேட்கறீங்களா? சகரியா ஒன்பது பன்னிரெண்டை காண்பிக்கிறார். இன்னொரு வசனம் வேணும்னு கேட்கறீங்களா? ஏசாயா thank you தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம் என்று சொல்கிறார். வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை தருவார். Glory to God. Take this prophetic word. சகரியா ஒன்பது பன்னிரெண்டின் படி இரட்டிப்பான நன்மை தருவார். Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.